வணக்கம் மக்களே, இன்னைக்கும் நம்ம பார்கவி கூட தான் இருக்கோம். பாரதிதாசனோட ஒரு கவிதை, அதாவது நம்மளோட போராட்டத்திற்காக, விடுதலைக்காக சிங்க இளைஞர்கள், நம்மளோட இளைஞர்களை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு கவிதை, உணர்ச்சி பொங்கக்கூடிய ஒரு கவிதை தான் பார்க்க போறோம். ஸ்டார்ட் பார்கவி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறுத்தையே வெளியில் வா அந்த கவிதையை தான் பார்க்க போறேன் பார்க்க போறோம். இது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின ஒரு கவிதை. பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா. எழு என உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புள்ளி என செயல் செய்ய புறப்படு வெளியில். நம்பினை பகலினை நள்ளிருள் என்றே சிம்புட் பறவையே சிறகை விரி எழு. சிங்க இளைஞனே திருப்பு முகம் திறவெளி இங்கு நாட்டு கிளிகளுதையாட்சியா. கை விரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விலங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென் பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழிப்பொற்றெங்கே விழிப்புற்றெழுக. இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே எம் பூணாம் என்றும் வையமாண்ட வண்டமிழ் மரபே கை இருப்பை காட்ட எழுந்திரு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டமெங்கே, மறிக்கொணா கடல் போல் மாப்பகை மேல்விடு. நன்மொழிக்கு விடுதலை நல்கிட எழுந்திரு, பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்துக. நன்றி.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்கவி கூட இருக்கோம். பார்கவி கிட்ட பாவேந்தர் பாரதிதாசனோட நூலைப்படி. எல்லாரோட பேரண்ட்ஸும் நம்ம என்ன சொல்றோம், குழந்தைங்களை எப்படியாவது படிடா, எப்படியாவது பாஸ் ஆகுடா, எப்படியாவது படிடா படிடான்னு சொல்றோம். ஸோ குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் தூண்டக்கூடிய ஒரு கவிதை தான் நூலைப்படிங்கிற கவிதை. வாங்க நூலைப்படி கவிதையை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நூலைப்படி பாவேந்தர் பாரதிதாசனோட கவிதை. அதை இப்ப பார்க்கலாம். நூலைப்படி. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வதப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படியே இன்பம் படி, இறந்த தமிழ் நான்மறை பிறந்ததென்று சொல்லும்படி, அக பொருள்படி அதன்படி, புற பொருள்படி நல்லபடி, புக புக படிப்படியாய் புலமை வருமே என் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி அப்படி தெரிந்தபடி தீமை வந்திடுமே மறுபடி, பொய்யிலே முக்காற்படி புரட்டிலே கார்படி, வையகம் ஏமாறும்படி வைத்துள்ள நூட்களை ஒப்புவதப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் மறுபடி ஆகும் என்ற ஆன்றோர் சொற்படி நூலைப்படி. நன்றி.